வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு எகினினம் பழி என துவங்கும் திருப்பந்தணை நல்லூர் தலத்து திருப்பூர்க்கான இசைகளுக்கு பழனியாண்டவன் திருவிழி சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். திருப்பந்தணை நல்லூர் பெருமாளின் திருப்பாதத்திற்கு இந்த பாத பாடலை சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தனன தந்தன தானன தானன தனன தந்தன தானன தானன தனன தந்தன தானன தானன தனதான எகினினம் பழி நாடகமாடிகள் மயில் என்னும் செயலார் அகினேர் அல்குல் இசை இடும் குரலார் கடன் ஆடிகள் வெகுமோகம் எகினினம் பழி நாடகம் ஆடிகள் மயில் என்னும் செயலார் அகினேர் அல்குல் இசையிடும் குரலார் கடனாளிகள் வெகுமோகம் வெகுமோகம் என விழுந்திடு வார்முலை மேல் துகில் அலையவும் திரிவார் எவராயினும் இழகு கண் சுழல்வார் விலை வேசியர் வலை வீசும் விலை வேசியர் வலை வீசும் அகித வஞ்சக பாவனையால் மயல் கொடு விழுந்திட ராகமும் நோய்பிணி அதிகமும் கொடு நாய் அடியேன் இனி உழலாமல் அமுத மந்திர ஞானோபதேசமும் அருளி அன்புறவே முருகா என அருள் புகுந்திடவே கழல் ஆர்கழல் அருள்வாயே முருகா. நாயடியேன் இனி உழலாமல் அமுத மந்திர ஞானோபதேசமும் அருளி அன்புறவே முருகா என அருள் புகுந்திடவே கழல் ஆர்கழல் அருள்வாயே முருகா. ககன விஞ்சய கோயனவே குவடு அவுணர் சிந்திடவே கடல் தீவுகள் கமர வெண்தழல் வேல் விடு சேவக முருகோனே முருகா. கரிநெடு புலி தோல் உடையார் என்னை அடிமை கொண்ட சுவாமி சதாசிவ கடவுள் எந்தையர் பாகம் விடா உமை அருள்பால முருகா. ஜெகமும் அண்டமும் ஓர் உருவாய் நிறை நெடிய அம்புயல் மேனியன் ஆர் அரி திரு உறைந்து உள மார்பகனார் திரு மருகோனே முருகா. தினைவனம் தனில் வாழ்வள்ளி நாயகி வளர்தனம் புதை மார்பழகா மிகு திலக பந்தனை மாநகர் மேவிய பெருமாளே முருகா. தினைவனம் தனில் வாழ் வள்ளி நாயகி வளர்தனம் புதை மார்பழகா மிகு திலக பந்தனை மாநகர் மேவிய பெருமாளே முருகா நாயடியேன் இனி உழலாமல் அமுத மந்திர ஞான உபதேசமும் அருளி அன்புறவே முருகாயன அருள் புகுந்திடவே கழல் ஆர்கழல் அருள்வாயே முருகா. விலை வேசிய வலை வீசும் அகித வஞ்சக பாவனையால் மயல் கொடு விழுந்திட ராகமும் நோய் பிணி அதிகமும் கொடு நாய் அடியேன் இனி உழலாமல் அமுத மந்திர ஞான உபதேசமும் அருளி அன்புறவே முருகாயன அருள் புகுந்திடவே கழல் ஆர்கழல் அருள்வாயே முருகா கழலார் கழல் அருள்வாயே முருகா முருகா. விலைவேசியர் வலைவீசும் அகித வஞ்சக பாவனையால் மயல் கொடு விழுந்திட ராகமும் நோய் பிணி அதிகமும் கொடு நாயடியேன் இனி உழலாமல் அமுத மந்திரமும் ஞானோ அமுத மந்திர ஞானோபதேசமும் அருளி அன்புறவே முருகா என அருள் புகுந்திடவே கழல் ஆர் கழல் அருள்வாயே முருகா. ககன விஞ்சியர் கோ எனவே குவடு அவுணர் சிந்திடவே கடல் தீவுகள் கமர வெண் தழல் வேல்விடு சேவகன் முருகோன் கரி நெடும் புலித்தோல் உடைய உடையார் என்னை அடிமை கொண்ட சுவாமி சதாசிவ கடவுள் எந்தேர் பாகம் விடா உமை அருள்பாலன் ஜெகமும் அண்டமும் ஓர் உருவாய் நிறை நெடிய அம்புயல் மேனியன் ஆர் அரி திரு உறைந்துள்ள மார்பகனார் திரு மருகோன். திணைவனந்தனில் வாழ் வள்ளிநாயகி வளர்தனம் புதை மார்பழகன் மிகு திலக பந்தனை மாநகர் மேவிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோர. முருகா முருகா முருகா.